ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா சுமார் 60 ஆண்டு வாழ்ந்த துவாரகாமாயி எனப்படும் புனிதமான மசூதி. இந்த மசூதியில் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் இஸ்லாமியர் பெருமக்கள், ஷிரடி வாழும் முஸ்லீம் இஸ்லாமியர் பெருமக்கள் வந்து இங்கு வந்து பாபாவுடைய நிம்பார்னா தொழுகை கூடம். இந்த தொழுகை கூடத்தில் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் வந்து ஷிரடி வாழும் இஸ்லாமியர்கள் வந்து வணங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான காட்சியை இன்னைக்கு நீங்கள் என் கூட சேர்ந்து தரிசனம் பண்ண போறீங்க. சாய்ராம். சாய்ராம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே தெரியும், பாபா ஷிரடியில் பாலடைஞ்ச ஒரு மசூதியில் தான் அவருடைய 60 ஆண்டுகள் பாபா கழிச்சார். இந்த மசூதியில் வர பக்தர்களுக்கு பாபா தங்கு தடை இல்லாமல் தரிசனத்தையும் அவருடைய அருளாசையும் கொடுத்தாரு. பலதரப்பு பக்தர்களுக்கு நோய் நொடியும் பாபா தீர்த்து வச்சாரு. அப்படிப்பட்ட மசூதிக்கு பாபா துவாரகாமாயி என்றும் ஒரு புனிதமான பேர் வச்சாரு. இந்த துவாரகாமாயில எண்ணற்ற அற்புதங்கள் குவிஞ்சி இருக்கு. அதுல ஒரு அற்புதம் தான் இன்னைக்கு நீங்க என் கூட சேர்ந்து இந்த வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்க போறீங்க சைரம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் சைரம். சைரம், ஷிரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே தவறாமல் பாபாவுடைய தோரகமாய்க்கு உள்ளே போவீங்க. துவாரகாமாயி தான் பாபாவுடைய மசூதி. அப்படி தோரகமாய்க்கு உள்ளே போன பிறகு 3 படிக்கட்டில் ஏறி நீங்கள் மேலே வந்தீங்கன்னா துணிக்கு ஆப்போசிட்டில் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான இந்த புகைப்படத்தை நீங்கள் தரிசனம் பண்ணுவீங்க. இந்த புகைப்படம் வந்து பாபா இன்று வரையும் உயிரோடு இருக்கிறதுக்கு இந்த புகைப்படம் ஒரு சாட்சி சைரம். இந்த புகைப்படத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பாருங்கள். இப்போ ஆப்போசிட்டில் விளக்குகள் காட்டுறோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து மாலை போட்டிருப்பாங்க. இந்த விளக்குக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி போல் இருக்கும், நடுவில் வந்து மாலை போட்டிருப்பாங்க. இந்த இடம் நிறைய பக்தர்களுக்கு என்னன்னு தெரியறதில்ல. இதுதான் பாபாவுடைய மசூதியில் இருக்க நிம்பார். இந்த நிம்பார் வந்து இஸ்லாமியர்களுடைய தொழுகை கூடம். பாபாவே இந்த நிம்பாரில் தான் மதிய நேரம் உணவுக்கு அப்புறமா சாஞ்சி அமருவார்.
அவரே அல்லாவை வந்து வணங்கக்கூடிய இடம் இந்த இடம். இந்த நிம்பாரில் பாபா அவ்வப்போதும் காட்சி கொடுத்துருக்காரு. அதுக்குண்டான சாட்சிக்கு உண்டான புகைப்படம் தான் இந்த புகைப்படத்தில் பாருங்கள். பாபா நிம்பாரில் தெளிவாக காட்சி கொடுத்துருக்காரு. சைரம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவே இந்த புனிதமான நிம்பாரில் காட்சி கொடுத்த பிறகு வருஷத்தில் ஒரு முறை மட்டும் ஷிரடியில் வாழும் இஸ்லாமியர்கள் வந்து தொழுகை பண்ணுறாங்க. இந்த தொழுகை எதன் காரணமாக வருஷத்தில் ஒரு முறை தோரகமாயில் பாபாவுடைய மசூதியில் நடக்குது சொல்லிட்டு தெளிவாக இந்த வீடியோ பதிவில் நம்ம பேச போகிறோம். சாய்ராம். சைரம், ஸ்ரீ ராமநவமி திருவிழா பற்றி நம்ம பாபாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதத்தில் எல்லா சாய் பக்தர்களுமே படிச்சிருப்போம், அதை தெரிஞ்சிருப்போம். அதே போல் ராமநவமி திருவிழாக்கு அன்றைக்கு மாலை பார்த்திங்கன்னா ஷிரடியில் வந்து உருஸ் சந்தனகோடு ஊர்வலம் நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் சந்தனகோடு ஊர்வலத்தில் என்னென்ன நடக்கும் நம்ம படிச்சிருப்போம், நேரடியாக நம்ம பார்த்ததில்லை. நம்ம சேனல்லே நம்மளும் சந்தனகோடு ஊர்வலத்தை பற்றி தெளிவாக வீடியோவாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா சந்தனகூடு ஊர்வலத்தில் இஸ்லாமியர் பெருமக்கள் அப்துல் பாபா சமாதியிலிருந்து சில சந்தன பொருட்கள், வாசன துரவியங்கள்லாம் கொண்டு வந்து பாபாவுக்கு துணிகள்லாம் கொண்டு வந்து நேராக ஊர்வலமாக வந்து பாபாவுடைய தோரகமாய் எனப்படும் மசூதிக்கு வராங்க. அங்கு மசூதியில் பார்த்தீங்கன்னா நிம்பார் வந்து ஒவ்வொரு மசூதிகளும் நிலையான ஒரு தொகுப்பு தான் நிம்பார் சொல்லுவாங்க. இந்த நிம்பாரில் தான் இறைவனை காண முடியும், அல்லாவை காண முடியும். பாபாவே அந்த இடத்துல அமர்ந்திருக்காரு. பாபாவே அல்லாஹ் ரூபத்தில் இந்த நிம்பாரில் காட்சி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட பாபாவுக்கு ஷிரடி சார்ந்த இஸ்லாமியர் பெருமக்கள் வந்து வருடத்தில் ஒரு நாள் ஸ்ரீ ராமநவமி திருவிழா அன்னைக்கு ஈவினிங் வந்து சந்தனகூடு ஊர்வலம் கொண்டு வருவாங்க. சைரம், வாசனை துருவங்களோடு கரைக்கப்பட்ட புனிதமான சந்தனத்தை அப்துல் பாபா காட்டேஜிலிருந்து ஊர்வலமாக நேரடியாக பாபாவுடைய தோரகமாய் எனப்படும் புனிதமான பள்ளிவாசல் மசூதிக்கு வருவாங்க. மசூதிக்கு வந்தோடனே இந்த நிம்பார் தொழுகை கூடம் இறைவன் சத்குரு ஷிரடி சாயப்பா காட்சி கொடுத்த இந்த புனிதமானது இடத்துக்கு வந்து அந்த சந்தனத்தை கீழே வச்சு இஸ்லாமியர் பெருமக்கள், ஷிரடியில் வாழும் இஸ்லாமியர் பெருமக்கள் எல்லாமே அந்த இடத்துல நமாஸ் பண்ணுவாங்க, தொழுகை நடத்துவாங்க. தொழுகை நடத்தி முடித்த பிறகு அந்த சந்தனத்தை கையில் எடுத்து கையடையாளம் வந்து நிம்பாரில் வந்து அடையாளம் பண்ணுவாங்க. இதன் முடித்த பிறகு அப்படியே இந்த பொருட்கள், சந்தனம், பாபா கொண்டான இந்த துணிகள் எல்லாமே சமாதி மந்திரில் பாபாவுடைய சமாதியில் போட்டு அங்கேயே நமாஸ் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான காட்சியை தான் நீங்கள் என் கூட தரிசனம் பண்ணிட்டு இருக்கீங்க. நம்ம சத்குரு வந்து மத சார்பற்ற சத்குரு நம்ம ஷிரடி சாயப்பா அவர் ஒருத்தர் மட்டும்தான். ஏன்னா இது பள்ளிவாசலாக நினச்சா பள்ளிவாசலாக உள்ளே போயிட்டு இஸ்லாமியரும் வணங்க முடியும். இது வந்து இந்து மத தெய்வமாக நினச்சி நீங்கள் தோரகாவாக போயிட்டு உள்ளே வணங்கினாலும் வணங்க முடியும். எந்த மதத்துக்காரருக்கும் இந்த இடத்துல தங்குத்தடை இல்லாமல் தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரே சத்குரு நம்ம ஷிரடியில் வாழும் பரம்பொருள் சாய்நாதர் மட்டும்தான். அப்படிப்பட்ட சாய்நாதர் சேர்த்து வச்ச இந்த உறவுகள் தான் இந்த இஸ்லாமியர் ஷிரடிய உறவுகள். இந்த உறவுகளோடு சேர்த்து நம்மளும் சாய்நாதருடைய அருளை பெறணும். எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இறைவன் பாபாவுடைய ஆசியும் அருளும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள். சைராம். ஓம் சைராம், ஜெய் சைராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய்.
அல்லா மாலிக்.
العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة مما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يئوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. بسم الله الرحمن تسليما. اللهم صل على محمد وعلى آل سيدنا مولانا محمد بارك وسلم صلى عليه. ما كان محمد أبا أحد من ذلك رسول الله خاتم النبيين برحمتك يا أرحم الراحمين. حق لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد رسول الله. سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم. अल्लाह बादशाह मोहम्मद वजीर हमारे मददगार पीरान पीर दस्तगीर या साईं बाबा या हाजी अब्दुल बाबा या अजीज बाबा अलमदद अलमदद अलमदद।